ஹாய், வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் தேவா. சிறையில் பூத்த சின்ன மலர் என்ற திரைப்படத்தில் pulamaipithan அவர்கள் வரிகளில் இசை ஞானி அவர்களின் இன்னிசை மழையில் அருண்மொழி மற்றும் எஸ் ஜானகி அவர்கள் இணைந்து பாடிய வாச கருவேப்பிலையே என்ற பாடல் உங்களுக்காக நான் முயற்சி செய்திருக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பு நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாச கருவேப்பிலையே ஏ மாமன் பெத்த மல்லிகையே, வாச கருவேப்பிலையே ஏன் அத்த பெத்த மன்னவனே, ஊத குளிர் காத்து அது ஊசி குத்துற போது உன்ன நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு. ஊத குளிர் காத்து அது ஊசி குத்துற போது ஒன்ன நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு. வாச கருவேப்பிலையே என் மாமன் பெத்த மல்லிகையே, நிலவு சேலை கட்டி நடக்குது பொண்ணா, உலக அதிசயத்தில் இப்படி ஒன்னா, நடந்தா தென்மதுர பாண்டியன் போல, நழுவுது பார்த்ததுமே இடுப்புல சேல. நன்றி கெட்ட சேல அது வேணா விட்டுருடி, கண்ணே உந்தன் சேல இனி நான் தான் கட்டிக்கடி. எட்டி நில்லு சாமி நீ தொட்டா ஒட்டிக்குவேன், தொட்டில் ஒண்ணு போட ஒரு தோது பண்ணிக்குவேன். இப்போதே அம்மாவா நீயானா ஏன் பாடு என்னாகும் வாமா. வாச கருவேப்பிலையே ஏன் அத்த பெத்த மன்னவனே, உடம்போ தங்கத்துல வார்த்தது போல, உதடும் முள்முருங்க பூத்தது போல, கருப்பு வைரத்துல செஞ்சது தேகம், கண்டதும் இளசுக்கெல்லாம் வந்திடும் மோகம். எந்த பொண்ணு கையும் என்ன இன்னும் தொட்டதில்ல, இன்று மட்டும் கண்ணே நம்ம கற்பும் கெட்டதில்ல. கற்பு உள்ள ராசா நான் உன்னை மெச்சிக்கிறேன், கட்டி கையா தாலி உன்னை நல்லா வச்சுக்கிறேன். கல்யாணம் கச்சேரி ஊர்கோலம் கையோடு கை சேர்த்து போவோம்.